ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் இந்த லெசன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் இருக்க பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் ஃபஸ்ட்டு ஒண்டி வீரன் பற்றி பார்த்துருப்போம். ஒண்டி வீரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா புலிதேவரோட படைப்பிரிவுகளில் ஒன்றுத்துக்கு வந்து லீடராக வந்து இருந்திருப்பார். ஒரு போர் டைமில் அவரோட கை வந்து வெட்டப்பட்டிருக்கும். அதுக்கு புலிதேவர் ரொம்ப வருத்தப்படுவார். அதுக்கு அவர் எதிரியோட கோட்டைக்குள்ளே போயிட்டு நான் பல தலைகளை வந்து கொய்தமைக்காக நான் ரொம்ப சந்தோஷம்தான் படுறேன் அப்படின்ற மாதிரி கை போனதுக்கு கூட வருத்தப்பட்டிருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா விருப்பாட்சியின் பாளையக்காரரான கோபால நாயக்கர். விருப்பாட்சி அப்படின்றது திண்டுக்கல் இருக்கும். கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட ஸோ திண்டுக்கல் கூட்டமைப்போட தலைவர் யார் அப்படின்னா கோபால நாயக்கர் தான். இதில் வேறு யார் யாரெல்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர். பொறுத்துகளை வந்து கேட்கலாம். திப்பு திப்பு சுல்தானால் வந்து இவர் வந்து கவரப்பட்டிருப்பார். தனது நாட்டை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவு குழுவை அனுப்பி வைத்த திப்பு சுல்தானால் கோபால நாயக்கர் ஈர்க்கப்பட்டார். கோயம்புத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்த்தார் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவர் வந்து கோபால நாயக்கர் அப்படின்றது திண்டுக்கல்காரர் தான். ஆனால் அவர் வந்து போர் ஆங்கிலேயரை எதிர்க்க மையமாக அவர் யூஸ் பண்ண இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர். அதுவும் ஆனைமலை அப்படின்ற இடத்துல வந்து ஒரு கடும் போர் வந்து பண்ணியிருக்காரு. அப்புறம் கட்டபொம்மனோட தம்பியான ஊமைதுரைக்கு வந்து இவர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பிரிட்டிஷ் படைகளால் இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்து கொல்லப்பட்டார், தோற்கடித்து கொல்லப்பட்டிருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரோட நம்பிக்கைக்குரிய தோழியாக இருந்தவங்க குயிலி. உடையாள் அப்படின்ற ஒரு பெண் படைப்பிரிவுக்கு தலைமை வந்து தாங்கிட்டு இருப்பாங்க. உடையாள் யாருன்றது நம்ம தமிழ் புக்கில் படிச்சிருப்போம். ஸோ வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்க மறுத்து கொல்லப்பட கொல்லப்பட கொல்லப்பட்டவங்க தான் இந்த உடையாள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ குயிலி அப்படின்றவங்க வந்து முதல் தற்கொலை படை பெண்ணாக இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் அவங்க வந்து அவங்க மேலேயே நெருப்பு வச்சுட்டு ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்குல வந்து போய் குதிச்சிருப்பாங்க. எனக்கு இதில் ஒரு டவுட் இருக்குது. நான் ஒரு டைம் ஒரு எக்ஸாம் எழுதும்போது அதில் தோழின்னு கொடுக்கல, குயிலியை வளர்ப்பு மகள் அப்படின்றது மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதை பற்றி யாருக்கும் எதுவும் ஐடியா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். பாய்.